Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி பாஸ்தா தக்காளி tomato pasta எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து வந்து ரொம்ப சிம்பிள் தான். பாஸ்தாவை சுடு தண்ணியில் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். காஞ்சி மிளகா ஒரு மூணு காஞ்சி மிளகா, சி பத்து பல் பூண்டு, ஒரு ஆறு தக்காளி இருந்தால் போதும். பாஸ்தா வேக வச்சு எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு அளவுக்கு பேர் காரம் சேர்க்கலாம். நான் ரெண்டு இப்போ காஞ்சி மிளகாய் எடுத்துருக்கேன். இது வந்து தக்காளியெல்லாம் சுடுதண்ணியில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஈஸி சிம்பிள் தான், கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க காரம் இல்லாமல். சுடுதண்ணி வச்சுட்டு சுடுதண்ணியில் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு தண்ணி கொதித்தோடனே நம்ம தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி தக்கா நான் எல்லா தக்காளியும் இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிவிட்டு அது சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு கொதி கொதிச்சோன்னா அந்த தோலெல்லாம் நம்ம விழுந்துடும். எடுத்தோம்னா தோலை தான் உள்ளே இருக்கிற மச இது மட்டும் தோல் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு இருக்கிற தக்காளி ரொம்ப அரைச்சி எடுத்துக்கணும். அதனால் அந்த தண்ணியில் சுடு தண்ணி போட்டோம்னா அந்த தோலெல்லாம் வந்துடும் தனியாக. ஒரு ரெண்டு கொதி கொதிச்சு அந்த சுடு தண்ணியில் அந்த தோல் வந்துடும். இந்த மாதிரி கொதிச்சாச்சு, தக்காளியெல்லாம் எடுத்துடலாம். தக்காளி எடுத்தோம்னா ஆறுன விட்டு தக்காளி அந்த தோ மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துடலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும், இல்லைன்னா சூடாக இருக்கும். மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. காஞ்சி மிளகாவும் தக்காளியும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி ஆறுன விட்டு அரைச்சோம்னா தான் நல்லா இருக்கும். அந்த சூட்டில் வந்து சூடாக இருந்துச்சுன்னா மேலே வந்து மேலே மிக்சி ஜார் திறந்து எடுத்து வந்துடும். மேலே மேலே அடிச்சிடும். அதனால் ஆறுன விட்டு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட்டு மாதிரி. ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இந்த பூண்டு பல் இருக்குங்க இல்லையா, பத்து பல் பூண்டு சரி, அதை வந்து பொடிசாக சின்ன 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 பொடிசாக கட் பண்ணி பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சுன்னா அந்த தக்காளி பேஸ்ட்டு நம்ம ப காஞ்ச மிளகா தக்காளி பேஸ்ட்டு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதித்து கொஞ்சம் திக்னஸாக வரணும். நல்லா கிளறினே இருந்தோம்னா அது மாதிரி திக்காக வரும். கொஞ்சம் ரொம்ப திக்காக வந்து வரும். தண்ணியாக இருந்துச்சுன்னா அது ஒட்டாது பாஸ்தாவில், நம்ம தனி தனியாக இருக்கும். இப்போ நல்லா திக்னஸ் வரணும். அது வரையும் நம்ம சிம்லேயே வச்சு கிளறின்னு இருக்கலாம். சீஸ் போட்டு செய்யலாம், முட்டை போட்டு செய்யலாம். முதல்ல அது பாஸ்தாவில் வெஜிடபிள்ஸ் போட்டு செய்யலாம். நம்ம வந்து சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ நல்லா மசாலா நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காக வந்தாச்சு. இப்போ பாஸ்தாவை சேர்த்துக்கலாங்க. இதில் பாஸ்தா சேர்த்து சிம்பிளாக வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு சிம்லேயே கிளறலாம். கிளறினா அந்த மசாலாலாம் ஊறி அதில் திக் அந்த மசாலா இழுத்துட்டு இப்போ ட்ரையாக வரும். இந்த ஒரு மசாலாலாம் ஊறி வச்சு அந்த பாஸ்தாவிலேயே நல்லா இழுத்துக்கிட்டு தனி தனி தனியாக வருது பாருங்க, உதிரி உதிரியாக. நீங்கள் பாஸ்தா வேக வச்சுட்டு சா உப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்படி பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் டொமேட்டோ ஸ்தா பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செய்து பார்த்து எப்படின்னு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.